என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, நேற்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் செய்தியாளர் மத்தியில கடுமையாக செய்தியாளர்களையும் செய்தி சேனல்கள் ஊடகங்களையும் கடுமையாக விமர்சித்தார். உண்மையிலேயே இதுவெல்லாம் வரவேற்கத்தக்கது. ஏன்னா உண்மையிலேயே செய்தி சேனல்கள் அந்த மாதிரி அயோக்கியத்தனமான வேலையைத்தான் செய்யறாங்க. அதை அரசியல் கட்சியின் தலைவர்கள் வந்துட்டு செய்தியாளர்களை கேள்வியே கேட்கக்கூடாது. செய்தியாளர்கள் மட்டும்தான் தலைவர்களை கேள்வி கேட்கணும். ஆனா தலைவர்கள் வந்துட்டு செய்தியாளர்களை கேள்வியை கேட்கக்கூடாது. ஒரு செய்தி, பியூஷ் கோயல் வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு வராரு, எடப்பாடி பழனிசாமி சந்திக்கிறாரு. அடுத்த ஒரு மூன்று நான்கு மணி நேரத்துல ஊடகங்கள்ல ஒரு மிகப்பெரிய செய்தி ஒன்று வைரல் ஆகுது. தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணிக்கு தலைமை தாங்குவது அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. அந்த கூட்டணியில இன்னும் பல கட்சிகள் வந்துட்டு உறுதி செய்யப்படாத கட்சிகள் இணைய இருப்பதாக பேச்சுக்கள் மட்டும்தான் இருக்கு. இப்ப இந்த கட்சிகளுக்கெல்லாம் ஒரு சில குறிப்பிட்ட தொகுதிகள் ஒதுக்கப்பட்டதாகவும், அதிமுக நூற்றி எழுபது இடங்களிலும், பிஜேபி இருபத்தி மூன்று இடங்களிலும், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருபத்தி மூன்று இடங்களும், தேமுதிகவுக்கு ஆறு இடங்களும், அமமுகவுக்கு ஆறு இடங்களும், ஓபிஎஸ்க்கு மூன்று இடங்களும், தமாகவுக்கு மூன்று இடங்களும் அப்படின்னு ஒரு செய்தி வந்துட்டு வெளியாகுது பரபரப்பா. இந்த செய்தி வந்துட்டு ஏதோ சோசியல் மீடியாவில் தான் வெளியாயிடுச்சா அப்படின்னா இல்லை, அனைத்து செய்தி தொலைக்காட்சிகளும் இந்த செய்தியை வந்துட்டு பரபரப்பா வெளியிட்டுட்டாங்க. ஒரு உண்மை செய்தியா, அதிகாரப்பூர்வமான செய்தியா, அந்த கூட்டணியின் தலைமை கொடுத்ததா அப்படின்னா அதெல்லாம் இல்லை. தேமுதிக இன்னும் அதிமுக கூட்டணியில் இணைந்ததா அப்படின்னா அதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இல்லை. பாமக இணைந்து விட்டதானா இதுவரைக்கும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இல்லை. அதே போல அமமுக, அதே போல ஓபிஎஸ், இவங்க எல்லாம் யாரும் வந்து அதிகாரப்பூர்வமா அதிமுக கூட்டணியில இல்லை. இவர்களெல்லாம் இணைய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகின்ற இயக்கம், அவ்வளவுதான். ஜி கே வாசன் அவர்கள் அதிமுக கூட்டணியில் இருக்காரு, பிஜேபி அதிமுக கூட்டணியில் இருக்கு, இவ்வளவுதான். எடப்பாடி பழனிசாமி நூற்றி எழுபது தொகுதிகளில் நிற்கின்ற அளவுக்கு அதிமுகவுடைய கூட்டணி இல்லை. முதல்ல அந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அதிமுக கூட்டணியில பிஜேபி, தமாக, இன்னும் ஒரு நாலஞ்சு லெட்டர்பேடு கட்சிக்கு மட்டும் இருந்தா அதிமுக கூட்டணியில அதிமுக நூத்தி எழுபது தொகுதிகளில் நிக்கலாம் வாய்ப்பு இருக்கு. இல்ல பிஜேபி மட்டுமே அந்த கூட்டணியில் இருக்கு, வேற கட்சிங்க இல்லைன்னா அது இன்னும் அதிகமான தொகுதிகளில் கூட அதிமுக போட்டியிட வாய்ப்பு இருக்கும். ஆனா நீங்க எதிர்பார்ப்பது என்ன? பிரம்மாண்ட கூட்டணி, திமுகவை தரைமட்டமாக வீழ்த்துவதற்கு, மண்ணை கவ்வ செய்வதற்கு, திமுகவை வாஷ் அவுட் செய்வதற்கு மிகப்பெரிய ஒரு கூட்டணியை கட்டமைக்கணும்னு பிளான் பண்ணி தான் நீங்க செய்றீங்க. அதுக்கு தான், அதனால தான் வந்து அதிமுக, பாமக, தேமுதிக, ஓபிஎஸ்சியும் விடக்கூடாது, டிடிவியும் விடக்கூடாது, எப்படியாவது விஜயை உள்ள கொண்டு வந்துடணும், எப்படியாவது சீமானை உள்ள கொண்டு வந்துடணும், இப்படி கொண்டு வந்துட்டோம்னா ஒரு சீட்டு கூட திமுகவை ஜெயிக்க விடாம பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு திட்டம் போட்டு தான் நீங்க செயல்படுறீங்க. அதுக்கு விஜய் வருவாரா வரமாட்டாரா, சீமான் வரமாட்டாரா அப்படிங்கிறது ஏற்கனவே தெளிவாகிவிட்ட விஷயம். ஆனா விஜய் வருவாரா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்ல முடியல. ஏன்னா விஜய் வந்துட்டு அவருடைய தலைமையில ஒரு கூட்டணியை அவரை கட்டமைக்க முயற்சிகள் செய்து கொண்டிருக்கிறார். பியூஷ் கோயல் இங்கிருந்து வந்து போறாரு. பியூஷ் கோயல் போன உடனே அடுத்த நாள் வந்த செய்தி என்ன தெரியுங்களா? விஜய் அவர்கள் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி சிபிஐ முன்னாடி ஆஜராகணும். டெல்லிக்கு அழைச்சிருக்காங்க. விஜய், ஆதவ் அர்ஜுன், நிர்மல் குமார், புஷி ஆனந்த், தாவேக்காவில் நான்கு பேரையும் டெல்லிக்கு அழைச்சிருக்காங்க சிபிஐ. இப்படி என்றால் இதுல உள்ள வந்துட்டு யார் வேலை செய்யறது? பிஜேபி வேலை செய்யுது. விஜயை வந்துட்டு அதிமுக கூட்டணிக்குள்ள கொண்டு வருவதற்கு அமித்ஷா வந்துட்டு அவருடைய ராஜதந்திர வேலையை கையில் எடுத்திருக்கிறார் அப்படின்னு ஒரு பரவலான பேச்சு இருக்கு. விஜய் அதிமுக கூட்டணிக்குள்ள கொண்டு வந்து விஜய்க்கு ஒரு முப்பத்தி ஐந்து அல்லது நாற்பது இடங்கள் கொடுத்து அதிமுக பிஜேபி கூட்டணியை மிகப்பெரிய ஒரு கூட்டணியா உருவாக்கணும் அப்படின்னு இவங்க ஒரு திட்டத்தை போடுறாங்க. ஆனால் அதிமுகவில் இருப்பவர்கள் தான் இப்ப டிவி கேவில இணைஞ்சிட்டு இருக்காங்க. செங்கோட்டை இணைஞ்சாரு, இப்போ பெருந்துறை சட்டமன்ற எம்எல்ஏ இணைய போறாரு, இன்னைக்கே நாளைக்கே தெரியல. ஏற்கனவே நாஞ்சில் சம்பத்து அது ஒரு வாடகை வாயம் போய் இணைஞ்சாச்சு. இது இல்லாமல் நிறைய தொண்டர்கள்லாம் கூட அதிமுகவின் தொண்டர்கள்லாம் போயிட்டு டிவி கேவில் இணைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அந்த விஷயமெல்லாம் நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். இப்படி இருக்கும் பொழுது விஜய் வந்துட்டு அதிமுக கூட்டணிக்கு வந்துருவாரா? சிபிஐனுடைய வழக்கை காரணமாக வச்சு விஜயை வந்துட்டு பிளாக்மெயில் பண்ணி அதிமுக கூட்டணிக்குள்ள கொண்டு வர அமித்ஷா முயற்சி செய்கிறார் அப்படின்ற ஒரு செய்தி தான் நேற்று நமக்கு கிடைக்குது. அதிமுக கூட்டணிக்குள்ள விஜயை கொண்டு வருவதற்காக அவர் என்ன அவ்வளோ பெரிய ஊழல் குற்ற வழக்குகள் இருக்கு விஜய் மேல, விஜயை எதை கொண்டு பிளாக்மெயில் பண்ணி நீங்க கொண்டு போய் விஜய் அதிமுக கூட்டணியில் சேர்த்துருவீங்க, விஜய் வந்துருவாரு சொல்லுங்க, நடக்குமா? இதுவெல்லாம் நடக்க வாய்ப்பில்லை. விஜய் வந்துட்டு நமக்கு அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று கருதினால் அதிமுக கூட்டணியில் இணைந்தால் எதுவும் நடக்கலாம். அதனால நம்ம வந்து கூட்டணி வைக்கலாம் என்று அவர் முடிவு செய்தால் மட்டுமே இது நடக்கும், இல்லைன்னா வாய்ப்பே இல்லை. ஏன்னா அப்படி ஒன்று நடப்பதாக இருந்தா டிவிகேவுக்கு பாடம் கட்ட வேண்டியதுதான். உண்மையை தாங்க சொல்றேன் நான். இப்போ ஒரு சாமானிய மக்களினுடைய குரல், சீமான் வந்து இந்த பதினைந்து பதினாறு ஆண்டுகளாக ஒற்றை மனிதனாக இந்த களத்துல மிகப்பெரிய ஒரு அரசியலை முன்னெடுத்து கொண்டிருக்கிறார். அவருடைய அரசியல் வந்துட்டு உண்மையிலேயே பல விமர்சனங்களுக்கு உட்பட்டது. ஆனா எத்தனை பேர் எத்தனை விமர்சனம் வேண்டும் என்றாலும் போய், ஆனா அவருக்கென்று ஒரு கொள்கை, அவருக்கென்று ஒரு கோட்பாடு, அந்த கொள்கை கோட்பாட்டில் இருந்து ஒரு கண் மயிரளவு கூட தடம் மாறாம அவருடைய பயணத்தை தொடர்ந்துட்டு இருக்கிறார். சொல்ல போனா சீமான் கட்சி தொடங்கிய பொழுது அவருடன் இருந்தவர்கள் யாருமே இப்ப இல்லை.
ஆனா சீமான் மட்டும் எப்படி சீமான் களத்தில் கர்ஜிக்கிறாரோ அதே போல ஒற்றையாளாகவாவது ஒரு நாள் நின்று இந்த திராவிட கூட்டத்தை ஒழிக்காமல் இந்த மகன் வெளியேற மாட்டான் அப்படின்றதுல உறுதியா இருக்கார் சீமான். அதை நான் உண்மையிலேயே நம்புறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட சீமான் யாரோட கூட்டணிக்கு போவார் என்பதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனா விஜயை அதிமுக கூட்டணிக்குள்ள கொண்டு வந்து விட வேண்டும் என்று பாஜக பெருமுயற்சி கையில் எடுத்துட்டு இருக்குது. இப்போ நிர்மல் குமார், புஷி ஆனந்த், ஆதவ் அர்ஜுன், விஜய் இந்த நாலு பேரையும் இருபத்தி ஒன்பதாம் தேதி டெல்லிக்கு சிபிஐ அழைச்சிருக்கு. இங்க பியூஷ் கோயல் வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி சந்திச்சு டெல்லிக்கு போறாரு. ஆனா உடனடியாக அடுத்த நாள் டெல்லியில இருந்து விஜய்க்கு இப்படி ஒரு அழைப்பு வருது. இந்த அழைப்பு விஜயோட நின்றுடுமா அப்படின்னா இல்ல. இந்த சிபிஐனுடைய வழக்கு விசாரணைக்கு செந்தில் பாலாஜியும் டெல்லிக்கு அழைக்கும் சிபிஐ அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த வழக்கில மிக முக்கியமான விசாரணைகள் இப்பொழுதுதான் தொடங்கி இருக்கிறது. செந்தில் பாலாஜியையும் டெல்லிக்கு அழைக்கும் சிபிஐ அப்படின்ற ஒரு தகவல் இருக்கு. இப்படிப்பட்ட இந்த தகவல் எல்லாம் ஒரு புறம் போயிட்டு இருக்கு. ஆனா ஆனா உண்மையிலேயே தமிழ்நாட்டு அரசியல் களத்துல பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் உண்மையிலேயே அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா? உண்மையிலேயே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் டீலிங்ல தான் அந்த கூட்டணி இயங்குதா அப்படின்னா அதுவும் இல்லை. பியூஷ் கோயல் போயிட்டு எடப்பாடி பழனிசாமி சந்திக்கிறாரு, ஆனா அண்ணாமலை இல்லை, நயினார் நாகேந்திரன் தான் இருக்காரு. அண்ணாமலை என்ன ஆச்சு, ஏன் அண்ணாமலை போகல அப்படின்னா பாஜகவினுடைய தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கியதற்கு முக்கிய காரணமே எடப்பாடி தான். எடப்பாடியை முதலமைச்சராக்குவதற்கு கடுகளவு கூட விரும்பாத மனிதர் தான் அண்ணாமலை. அப்படி இருக்கும் பொழுது இந்த கூட்டணி உண்மையிலேயே அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கா அப்படின்னா உண்மையிலேயே அண்டர்ஸ்டாண்டிங்ல இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலை வந்துட்டு மிகப்பெரிய பங்காற்ற வேண்டிய தேவை இருக்கிறது பாஜகவுக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல. ஆனா அண்ணாமலைக்கு வந்துட்டு எடப்பாடியை முதலமைச்சராக்குவதற்கு அவருக்கு விருப்பம் இல்லை. இந்த சூழ்நிலையில தான் பியூஷ் கோயல் வந்து இங்க சந்திச்சுட்டு போறாரு. போன பிறகுதான் உடன்படிக்கை செய்யப்பட்ட தொகுதிகள் அப்படின்னு ஒரு பட்டியலெல்லாம் வெளியாகி அது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. ஆனா உண்மையிலேயே இந்த பட்டியலை யார் வெளியிட்டு இருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தா இப்படி ஒரு பட்டியலை லீக் செய்தது சபரீசன் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன்னா அதிமுகவினுடைய கூட்டணி கட்சிகளை பலகீனப்படுத்துவதற்கு இப்படி ஒரு முயற்சியை சபரீசன் தான் பெண் நிறுவனம் மூலமாக இதை வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டு அரசியலை பார்த்தீங்களா எங்கெல்லாம் தொடங்கி எது வரைக்கும் போகுதுன்னு. இதுக்கு வந்துட்டு ஒரு எண்டே கிடையாதுங்க. இது எங்க தொடங்கும் எங்க முடியும்னு சொல்லவே முடியாது. இவங்க அதிமுக, அவங்க திமுக, அவங்க பாஜக, இவன் பாமக, அவன் காங்கிரஸ், இப்படி இருக்கும் பொழுது திமுக அதிமுக எதிரும் புதிருமான கட்சி. ஆனா அதிமுகவினுடைய கூட்டணி தொகுதி லிஸ்ட்டை எப்படி திமுகவில் வெளியிட முடியும்? அதுவும் நடக்கும். ஏன்னா இப்படி ஒரு கட்சிகளை பலவீனப்படுத்துவதற்கு எதை வேண்டும் என்றாலும் எதிர்கட்சிகள் செய்யும். அப்படிப்பட்ட ஒரு வேலை தான் இது அப்படின்னு தெரிய வருது. இப்போ இவ்வளவு பெரிய கட்சிகளை கூட்டணியில சேர்த்துக்கிட்டு அதிமுக வந்து நூத்தி எழுபது தொகுதிகளில் நிற்பதற்கு சாத்தியமா? சாமானிய மனிதனாக நம்ம பேசிக்குவோம். இப்போ பாஜக இந்தியாவை ஆளுகின்ற ஒரு தேசிய கட்சி, தமிழ்நாட்டில் அவங்களுக்கு ஒரு பத்து விழுக்காடு வாக்கு இருப்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் உறுதி செஞ்சிருக்காங்க. அதே போல பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் இருக்கின்ற கட்சிகளில் மிக வலிமை மிக்க ஒரு கட்சி. அந்த கட்சி வந்துட்டு ஏற்கனவே நடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஏழு பாராளுமன்ற தொகுதிகளில் போட்டியிட்டவங்க. ஏழு பாராளுமன்ற தொகுதிகளில் போட்டியிட்ட ஒரு கட்சிக்கு இருபத்தி மூன்று சட்டமன்ற தொகுதிகள் கொடுத்தா ஏற்றுக்கொள்வார்களா சொல்லுங்க? ஏழு பாராளுமன்றம் என்பது ஒரு பாராளுமன்றத்துக்கு ஐந்து தொகுதிகள் என்றாலும் கூட முப்பத்தி ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் வந்துட்டு பாமக கேட்கும் இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது இருபத்தி மூன்று சட்டமன்ற தொகுதிகளை கொடுத்தா பாமக ஒப்புக்கொள்ளுமா? பாமக என்ன அந்த அளவுக்கு வலிமை குறைந்த இயக்கமா சொல்லுங்க? ஏன்னா இதுதான் கட்சிகளை பலவீனம் செய்வதற்கு, பலவீனப்படுத்துவதற்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற திராவிட கட்சிகள் செய்கின்ற கேவலமான அரசியல். பாஜக கூட இன்றைய சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் இருபத்தி மூணு தொகுதிகளுக்கு பாஜக ஒப்புக்கொள்ள வாய்ப்பே இல்லை. எடப்பாடி பழனிசாமி இப்படி ஒரு கூட்டணியை அமைக்க வேண்டும் என்றால் எடப்பாடி பழனிசாமி நூற்றி எழுபது தொகுதிகளுக்கு ஆசைப்படுவதில் வாய்ப்பே இல்லை. நூற்றி எழுபது தொகுதிகளில் எடப்பாடி பழனிசாமி நிக்கணும்னா கூட்டணி இல்லாம தனிச்சு தான் நிற்க முடியும். இப்பொழுது எடப்பாடி பழனிசாமியினுடைய கணக்கில் உள்ள கூட்டணி கட்சிகள் எல்லாரும் கூட்டணி கட்சிக்குள்ள வரணும் அப்படின்னா அதிமுக நூற்று இருபது தொகுதிகளில் தான் நிற்க முடியும். அப்படி இல்லைன்னா இன்னொரு ஐந்து தொகுதிகள் கூட நிற்கலாம். நூற்றி இருபத்தைந்து தொகுதிகளில் அதிமுக நிற்கலாம். அப்படியும் இல்லைன்னா ஒரு நூறு, நூற்றி இருபது, நூற்றி பத்து, நூற்றி அஞ்சு இப்படி தான் அதிமுக போட்டி போட முடியும். மீதமுள்ள தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு பகிர்ந்து அளித்தால் மட்டும்தான் இந்த கூட்டணி வலுவான கூட்டணியாக தமிழ்நாட்டில் திமுகவை எதிர்த்து களத்தில் நிற்க முடியும். அப்பதான் இது வெற்றி கூட்டணியாகவும் மாறும். அமித்ஷா மட்டுமே தொண்ணூறு தொகுதிகள் கேட்பதாக ஒரு செய்தி கிடைக்குது நமக்கு. ஆனா அமித்ஷா அவர்கள் தொண்ணூறு தொகுதிகள் கேட்டாலும் அந்த தொண்ணூறு தொகுதிகளில் அவருடன் கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகளுக்கு பகிர்ந்து கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. இப்ப டிடிவி, ஓபிஎஸ்க்கெல்லாம் வந்துட்டு பிஜேபி பகிர்ந்தளிக்கின்ற நிலை வரும். அதிமுக பிஜேபி கிட்ட கொடுத்துருவாங்க, பிஜேபி வந்துட்டு டிடிவிக்கு ஓபிஎஸ்க்கெல்லாம் சீட்டுகளை பகிர்ந்தளிக்கின்ற ஒரு நிலை வர வாய்ப்பு இருக்கிறது. ஆனா பாமக அப்படி இருக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. தேமுதிக அப்படி இருக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. இதையெல்லாம் ஒருங்கிணைத்து இந்த கூட்டணியை உருவாக்கினால் மட்டும்தான் இந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக மாறுமே தவிர, விஜயை மிரட்டி அதிமுக கூட்டணியில் பிஜேபி அழைச்சிட்டு வந்துடும், சீமானை எப்படியாச்சும் கன்வைஸ் பண்ணி கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடலாம், இதுவெல்லாம் வந்துட்டு பகல் கனவு காண்பதற்கு சமம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைய சூழ்நிலையில. ஏனென்றால் வர தயாராக இருப்பவர்களையே அழைத்து பேசி அவர்களுடன் இணக்கமாக செல்ல உங்களால முடியல.
உங்களை ஒழிக்காமல் எங்களுக்கு வேற வேலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற சீமான நீங்க கூட்டணியில அழைக்கிறேன் அப்படின்னு சொல்றதும், அதிமுகவையெல்லாம் நாங்கள் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளல அப்படின்னு பேசுற விஜயை வந்துட்டு நீங்க கூட்டணிக்குள்ள இணைக்கலாம் என்று எண்ணுவதும், இதுவெல்லாம் கால நேரத்தை மட்டுமே விரயமாக்குமே தவிர இந்த பேச்சுவார்த்தையால எந்த ஒரு நன்மையும் பயக்காது. அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு இருக்கின்ற வாய்ப்பு பாமக தேமுதிக இந்த இரண்டு கட்சிகள் மட்டுமே அதிமுகவுக்கு இப்போது இருக்கின்ற வாய்ப்பு. இதுல பாமகவையோ தேமுதிகவையோ இரண்டில் ஒரு கட்சியை அதிமுக நழுவ விட்டால் கூட அது அதிமுகவுக்கு பின்னடைவை கண்டிப்பா ஏற்படுத்தும். இந்த கூட்டணி கணக்குகள்லாம் அடுத்தடுத்து எப்படி நிகழப்போகிறது? விஜய் வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி டெல்லிக்கு விசாரணைக்கு சென்று திரும்பிய பிறகு தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் உருவாக போகின்ற அதிர்ச்சிகள் என்ன? தொடர்ந்து நாம் கண்காணிப்போம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.